Hi friends, good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து காய்கறி வாங்கிட்டு வந்திருக்காங்க. வெறும் வெங்காயம், தக்காளி, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் அரை கிலோ சிக்கன், பூண்டு, இஞ்சி பூண்டு paste, chicken masala and chicken. அரை கிலோ சிக்கன். எவ்வளோ சிக்கன்? அரை கிலோ
அரை கிலோ 100.
100 ரூவா, 200 ரூவா ஒரு கிலோவா? அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் முட்டை வாங்கிட்டு வந்திருக்கான்ல, இது வந்து ப்ரெட்டு டோஸ்ட்டு பண்ணி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ எடுக்கவே விட மாட்டேங்கிறாங்க இவங்க ரெண்டு பேரும். இதான் அந்த குட்டி பையன் இருக்கான் பாருங்கள், சுத்தமாக வீடியோ எடுக்கவே விட மாட்டான். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி தக்காளியாக தூக்கிட்டு போயிடுவான். தக்காளி தக்காளியாக தூக்கிட்டு போயிடுவான். எத்தனை முட்டை இருக்குது? 5 முட்டை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Bread toast பண்ணி சாப்பிட்லாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ப்ரெட்டு எவ்வளோ ஈஸிக்கா டேடி?
40.
40 ரூபா. விஜய்னு எழுதியிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஃப்ரெண்ட்ஸ் எதுவுமே செய்யலை. அதனால் Bread toast பண்ணி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தார். அதுக்கப்புறம் இது துணி துவைக்கிற ப்ரஷ்ஷு, அதுக்கப்புறம் ஷாம்பு. பாப்பாவுக்கு ப்ரஷ் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ், அது அங்கேயே விட்டு வந்துட்டான். அதனால் ஒரு ப்ரஷ்ஷு வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னேன், டூத் ப்ரஷ்ஷு. இதெல்லாம் வாங்கினோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வீடியோ எடுக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். திங்ஸ்லாம் கொண்டு வந்து வச்சு கேமரா ஆன் பண்ண உடனே ரெண்டும் ஓடி வந்துடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒன்று எடுத்தால் இன்னொன்று எடுக்கிறாங்க, இன்னொன்று எடுத்தால் இன்னொன்று எடுக்கிறாங்க, ஒரே டார்ச்சர். அதுக்கப்புறம் இப்போ வந்து ப்ரெட் ஆம்லேட் சொல்லுவீங்களா, டோஸ்ட்டு சொல்லுவீங்களா எனக்கு தெரியாது. ஸோ ப்ரெட்டும் முட்டை சேர்த்து ப்ரெட் ஆம்லேட் செய்ய போகிறோம். அதுக்காக வந்து ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றியாச்சு. அதுக்கப்புறம் 5 முட்டை கொண்டு வந்தார் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து 3 முட்டை மட்டும் உடைங்கன்னு சொல்லியிருந்தேன். சரின்னு சொல்லிட்டு உடச்சிட்ருக்காரு. என்னை வீடியோ எடுக்கவே விட மாட்டேங்கிறாங்க. மெயினாக வந்து ஃப்ரெண்ட்ஸ் பாப்பா சாப்பிடுவாளான்னு சொல்லிட்டு தான் வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னேன், ப்ரெட்டும் முட்டையும். பட் பாப்பா வந்து அவ்வளோக்கா இன்ட்ரெஸ்டாக சாப்பிடல ஃப்ரெண்ட்ஸ். எனக்கும் வந்து ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப நாளாக கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிடணுன்னு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. ஸோ பாப்பாவும் சாப்பிடுவான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தால் பாப்பா ஆம்லேட் மட்டும் சாப்பிட்றா. அந்த ப்ரெட்டில் ஒட்டி இருக்கும்ல ஃப்ரெண்ட்ஸ் முட்டை, அதை மட்டும் எடுத்து சாப்பிட்றான். ப்ரெட்டும் ஆம்லேட்டும் சேர்ந்து இது பண்ணுறது வந்து சாப்பிடவே இல்லை.
பாப்பாவுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் முட்டைன்னா ரொம்ப பிடிக்கும். முட்டை ஆம்லேட் பண்ணி கொடுத்தாலும் சாப்பிடுவான். பொரியல், அதுக்கப்புறம் பாயில்டு எக் எல்லாமே சாப்பிடுவான். முட்டையில் வந்து எது செஞ்சு கொடுத்தாலும் சாப்பிடுவான். அதனால் ப்ரெட் ஆம்லேட் செஞ்சு கொடுக்கலான்னு செஞ்சால் சாப்பிடவே இல்லை. பசங்க வேற ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் எங்கள் ரெண்டு பேத்துக்கும் சண்டை. இப்படி பண்ணால் நல்லாயிருக்கும்னு நான் சொல்கிறேன், அவர் வந்து இப்படி இல்லை இப்படி பண்ணால் தான் நல்லாயிருக்கும்னு அவர் வேற ஒரு சைடு சண்டை. யார் யாருக்கு Bread toast வந்து ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இனிமேட்டுக்கு அடிக்கடி இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லான்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ரிஷப்க்கு கொடுத்தா ரிஷப் சுத்தமாக சாப்பிடவே இல்லை. அவனுக்கு வந்து சாப்பாடு இட்லி தோசை அந்த மாதிரி தான். சாப்பாடில் ரசம் சாம்பார் குழம்பு எது ஊற்றி கொடுத்தாலும் சாப்பிடுவான். இட்லி தோசை எப்படி இருந்தாலும் சாப்பிடுவான் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி தான். மற்றது எதுவுமே சாப்பிட மாட்டேங்கிறான் ஃப்ரெண்ட்ஸ் ரிஷப். மார்னிங் வந்து ஃப்ரெண்ட்ஸ் பிரேக்ஃபாஸ்ட் எதுவுமே செய்யலை. ரிஷப்க்கு வந்து சத்து மாவு வந்து செஞ்சு கொடுத்தேன். ரிஷப் வந்து சாப்பிட்டான் ஃப்ரெண்ட்ஸ். பாப்பா ஒன்றுமே சாப்பிடல. அதனால் வந்து Bread toast செஞ்சு கொடுக்கலான்னு சொல்லிட்டு கொடுத்தோம். தலைக்கு குளிக்க வச்ச உடனே ஃப்ரெண்ட்ஸ் எப்போவுமே அவளுக்கு வந்து மேக்கப் போட்டு விடணும். மேக்கப் போட்டால் தான் அவளுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். நேபாளில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் பாப்பா படிக்கிற ஸ்கூலில் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு. மேக்கப்லாம் போட விட மாட்டாங்க. ஐப்ரோ பென்சில் இழுக்கிறது, அதுக்கப்புறம் பொட்டு, லிப்ஸ்டிக்கு அந்த மாதிரி எதுவுமே இல்லை. கண்ணில் மை எதுவுமே வைக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ரொம்ப சிம்பிளாக தான் போகணும். அதனால் பாப்பா சொல்லிட்டு இருந்தா, எங்கள் ஸ்கூலில் வந்து இந்த மாதிரிலாம் போட விட மாட்டாங்க, மேக்கப்பே போட விட மாட்டாங்க. நீங்கள் இந்தியாவுக்கு போனீங்கன்னா இல்லை ஏதாவது ஃபெஸ்டிவல் அப்போ மட்டும் மேக்கப் போட்டுக்குங்க, ஸ்கூலுக்கு வந்தால் மேக்கப்லாம் போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு இருந்தா என்கிட்ட. ஸோ அதனால் வந்து மேக்கப் போட்டு விடுங்க மம்மி, மேக்கப் போட்டு விடுங்க மம்மின்ட்டு ஒரே டார்ச்சர். ஸோ பாப்பாவோட பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்ற ஸ்டைல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வந்து மாய்ஸ்சரைசர் இருந்துச்சு என்கிட்ட, அது வந்து அப்ளை பண்ணிவிட்டேன். பார்க்குறது எல்லாமே அப்ளை பண்ணி விடுங்கன்னு சொல்லி ஒரே டார்ச்சர் ஃப்ரெண்ட்ஸ். சன்ஸ்க்ரீன் இருந்துச்சு, மாய்ஸ்சரைசர் இருந்துச்சு, எல்லாமே அப்ளை பண்ணி விடுங்கன்ட்டு ஒரே டார்ச்சர். சரி பாப்பா நீனே போட்டுக்கோ அப்படின்னு சொன்னேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி அப்ளை பண்ணிகிட்ருக்கான்னு சொல்லிட்டு.
மேக்கப் போட்ட உடனே வந்து ஃப்ரெண்ட்ஸ் லிப்ஸ்டிக் வந்து கம்பல்சரி போடணுமா அப்படின்ட்டு ஒரே அடம். உங்கள் வீட்டில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் பொண்ணுங்கெல்லாம் எப்படி எப்படி அடம் பிடிப்பாங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. பாப்பா வந்து மேக்கப்பில் தான் ரொம்ப அடம். பாப்பாவுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் மேக்கப்னால் ரொம்ப பிடிக்கும். என்கிட்டயும் அவ்வளோக்கா மேக்கப் திங்ஸ் எதுவுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நான் ஜஸ்ட்டு பொட்டு வைப்பேன், அதுக்கப்புறம் ஐப்ரோ பென்சில் வந்து வைப்பேன், அதுக்கப்புறம் பவுட்ரு அப்ளை பண்ணுவேன், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். சன்ஸ்க்ரீன் வந்து எப்பயாவது தான் வெளில போனால் மட்டும்தான் சன்ஸ்க்ரீன் அப்ளை பண்ணுவேன், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து சிம்பிளாக தான் மேக்கப் பண்ணுவேன், ஓவரெல்லாம் மேக்கப் பண்ண மாட்டேன். லிப்ஸ்டிக்லாம் வாங்கி வைப்பேன் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். லிப்ஸ்டிக் எப்பயாவது தோணும் போது தான் அப்ளை பண்ணுவேன். லிப்ஸ்டிக்கும் அப்படி தான் சும்மா தான் கிடக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு பேருக்கும் ஒரே சண்டை. பாப்பா டார்ச்சர் பண்ணால் தம்பிக்கு பிடிக்கவே மாட்டேங்குது, கிள்ளி விட்டுறான் பாப்பாவை, இல்லைன்னா கடிப்பான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெண்டு பேருக்கும் மட்டும்தான் ரிசர்வ் பண்ணுவான். அவனுக்கு வந்து பிடிக்கவே மாட்டேங்குது, ரொம்ப டார்ச்சர் பண்ணால் செம்ம கோவம் ஒரு ரிசப்க்கு. இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் இப்போல்லாம் நாட்கள் ஓடிட்டுருக்கு. அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு தலை சீவி விட்டேன். ஜஸ்ட்டு சிம்பிள் ஸ்டைல் தான். பாப்பாவோட ஃபைனல் லுக் பாருங்கள். ஜஸ்ட்டு சிம்பிள் மேக்கப் தான். லிப்ஸ்டிக் போட்டால் பட் அவளுக்கு வந்து சின்ன லிப்ஸுங்கிற மாதிரி இருக்கிறதுனால அவளுக்கா தெரியல ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் லிப்ஸ்டிக் வந்து கம்பல்சரி போட்டால் தான் அவளுக்கு வந்து மேக்கப் ஃபுல்ஃபில் ஆன மாதிரி இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஊரில் பாருங்கள், 2-3 நாளாக மழை வந்துட்டு தான் இருக்குது. மேகமூட்டமாக இருக்குது. துணிலாம் காய போட்டோம் ஃப்ரெண்ட்ஸ், காயவே மாட்டேங்குது.
பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு பாப்பாவுக்கு குளிக்க வச்சு அதுக்கப்புறம் மேக்கப் போடுறதுக்குள்ளே வந்து ஃப்ரெண்ட்ஸ் வெளியில் வந்து ஒரே மேகமூட்டம், மழை வர மாதிரி வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். கிளைமேட்டே அப்படியே சேஞ்ச் ஆகிடுச்சு. பட் கிளைமேட் சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் ஒரு 5 மினிட்ஸில் வந்து மழை அப்படியே சட சட சடன்னு ஒரே மழை ஃப்ரெண்ட்ஸ். செம்ம மழை ஃப்ரெண்ட்ஸ் மார்னிங்கு.
மழை வந்துட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க. உங்க ஊர்ல மழை வந்துட்டு இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
அம்மா வந்து ஸ்கேரி பானி.
மழை வந்து ஃப்ரெண்ட்ஸ் செம்மையாக வந்துட்டு இருந்துச்சு. மேலேருந்து தண்ணி கீழே ஊற்றுறது நான் அன்னைக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தேன். இந்த மாதிரி இதுக்கு முன்னாடி நடந்ததில்லை. அந்த மாதிரி செம்ம மழை வந்துருச்சு. ஒருத்தர் ஒருத்தர் பேசுறது கூட ஒன்றுமே கேட்கல ஃப்ரெண்ட்ஸ். ரிஷப் வேறு ஒரு சைடு அழுதுகிட்டே இருந்தான். பாப்பா ஒரு சைடு ஒரே சவுண்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த vlog வந்து கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா like, comment, share and subscribe பண்ணுங்கள். ஹைப் பட்டனை வந்து கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நெக்ஸ்ட் vlogல வந்து கண்டிப்பாக மீட் பண்ணுறேன். Bye friends.